أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் திருச்சியில்.
ஜனாப் பி முகமது யூசுப் சாப், தமிழக ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய செயலாளர் அவர்கள் இந்த கருத்தரங்கத்தினுடைய அறிமுக அறிமுக உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மாயின் இலா யௌமித்தீன். கண்ணியத்துக்குரிய அகில இந்தியா ஜமாத் இஸ்லாமி ஹிந்தின் தலைவர் மௌலானா ஜமாலுத்தீன் அன்சர் உமரி சாஹிப் அவர்களே, கண்ணியத்துக்குரிய அகில இந்தியா ஜமாத் இஸ்லாமி ஹிந்தின் பொதுச் செயலாளர் மௌலானா நுஸ்ரத் அலி சாஹிப் அவர்களே, ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு வட்டத்தின் முன்னாள் தலைவர்கள் மௌலானா ஏஜாஸ் அகமது அஸ்லம் சாஹிப் அவர்களே, மௌலானா அப்துல் ரகீப் சாஹிப் அவர்களே, இந்நாள் ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாட்டின் தலைவர் சகோதரர் ஷப்பீர் சாஹிப் அவர்களே, முன்னாள் தலைவர் மௌலானா அப்துல் அசீஸ் சாஹிப் அவர்களே மற்றும் இந்த கருத்தரங்கத்தில் பங்கேற்கின்ற அறிஞர் பெருமக்களே மற்றும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஜமாத் மூத்த தலைவர் அவர்களே, திரளாக இங்கே கூடியிருக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், இரண்டாவது நாளாக இந்த முதல் மாநாடு ஜமாத் இஸ்லாமியின் தமிழ்நாட்டின் மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. என்ன என்றால், ஏதோ இஸ்லாமிய ஒரு மாநாடு, ஒரு இஸ்திமா, இதில் போய் நாட்டை பற்றியும் இந்தியா பற்றியும் என்ன பேசப் போகின்றீர்கள் என்பது ஒரு ஆச்சரியம். ஆம், இன்றைக்கு பார்த்தால் நம் மத மத கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகள் எல்லாமே பார்த்தால் மதம் பற்றி தான் அவர்கள் பேசுகின்றார்கள். ஆனால் ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் ஒரு மாறுபட்ட ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ஜமாத் இஸ்லாமி ஹிந்தின் ஆறு அம்சங்கள் கொண்ட ஒரு அமைப்பு. முதல் அம்சம் இருக்கின்றது தாவத், அழைப்பு பணி. இரண்டாவது இருக்கின்றது இஸ்லாமி முஆஷிரா, சமுதாய சீர்திருத்தம்.
மூன்றாவது இருக்கின்றது ஹித்மத்தே ஹல்க், மக்கள் சேவை. நான்காவது இருக்கின்றது முல்கி மசாயில், நாட்டு நடப்பு, நாட்டு பிரச்சனைகள். ஐந்தாவது இருக்கின்றது பைனுல் அக்வாமி மசாயில், சர்வதேச பிரச்சனைகள். ஆறாவது இருக்கின்றது தன்சீமு தர்பியத், அமைப்பு மற்றும் பயிற்சி. இந்த ஆறு அம்சங்கள் கொண்டதான் ஜமாத் இஸ்லாமியின் இந்த இந்திய இந்திய திருநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றது. அதில் முக்கியமானது எங்களுடைய நாட்டு பிரச்சனைகள். நாம் இந்திய திருநாட்டில் வாழுகின்றோம். இங்கே இருக்கின்ற நாம் குடிமக்கள், எங்களுக்கும் அதே உரிமைகள் இருக்கின்றது. ஆனால் இஸ்லாமை இங்கே மக்கள் மத்தியில் வைப்பதற்கு அந்த என்ன எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கின்றது, அதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். இந்த திருநாட்டின் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, அதற்கெல்லாம் ஒரு தீர்வு நாம் சொல்ல வேண்டும். இதைதான் எங்களுடைய கடமை. ஒரு முஸ்லிம் என்பது தீர்வுகளை சொல்லுவதுதான் அவனுடைய முதல் கடமை. இந்த நாட்டில் நாம் பார்க்கின்றோம், முதலாளித்துவம் அதன் மேல் நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்களுடைய தீர்வு சொல்லுகின்றார்கள், கம்யூனிஸ்டுகள் அவர்களுடைய தீர்வு சொல்லுகின்றார்கள், சோசியலிஸ்டுகள் அவர்களுடைய தீர்வு சொல்லுகின்றார்கள். ஆனால் இஸ்லாம் ஒரு முழு மார்க், ஒரு நெறி, எங்களுடைய வாழ்க்கை நெறி, எங்களிடம் என்ன தீர்வு இருக்கின்றது நாம் சொல்ல மறந்துவிட்டோம். அதை தான் ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் செய்கின்றது. இதை நம்பிதான், இதை கொண்டுதான் இந்த நிகழ்ச்சி இங்கே நான் கூட்டியிருக்கின்றோம். இதில் அறிஞர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுடைய நாட்டின் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, அதை எப்படி தீர்வு காண வேண்டியது அவர்கள் சொல்லுவார்கள். கடைசியில் இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைத்தால் நான் அதை தொகுத்து உங்களிடம் வழங்குவேன். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், இந்த இந்திய திருநாடு சொல்லப்படுகிறது முழு இந்திய இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஜனநாயக நாடு. இதில் முப்பத்தி ஒன்று மாநிலங்கள் இருக்கின்றன. ஆயிரத்தி அறுநூறு மொழிகள் பேசப்படுகின்றன. ஆயிரத்தி நானூறு ஜாதிகள் மதங்கள் இங்கு இருக்கின்றன. இதையெல்லாம் கொண்டுதான் ஒரு பெரிய நாடாக இருக்கின்றது. இதை நாடு சொல்லுவதும் தவறுதான். இதற்கு ஒரு துணை கண்டம் என்பதை தான் நாம் சொல்லுகின்றோம். ஏன் என்றால் இது ஒரு நாடு இல்லை, இது ஒரு கான்டினென்ட், கான்டினென்டாக இருக்கின்றது. இதில் நாம் பார்க்கின்றோம், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பெரிய மதங்களும் இருக்கின்றன. ஏன் சொல்ல போனால் நிறைய மதங்கள் இங்கேதான் உருவாக்குகின்றன. இன்றைக்கும் புதிய புதிய மதங்கள் வருகின்றன. பொருளாதாரம் பார்த்தால் இரண்டாவது ஃபாஸ்டஸ்ட் குரோயிங் எக்கானமி என்று சொல்லப்படுகின்றது. நாம் சொல்லுகின்றோம், அந்த ஜிடிபி இன்றைக்கு பார்த்தால் ஏழு புள்ளி ஆறு விழுக்காடுகள். சீனாவுக்கு அடுத்தது இதைதான் இருக்கின்றது. மற்ற நாடுகள் எல்லாம் பார்த்தால் வளர்ச்சி பெற்ற நாடுகள் இன்றைக்கு இரண்டு விழுக்காடுகள் கூட அந்த வளர்ச்சி விகிதம் இல்லை அவர்களிடம். இதுவும் ஒரு சிறுப்பன் சிறப்புத்தன்மை இருக்கின்றது. அதற்கு பின்பு பார்த்தால் வெளிநாட்டு அந்நிய செலாவணி, வெளிநாட்டு முதலீட்டுகள் மிகவும் கவர்ச்சிகரமாக இங்கே வருகின்றது. சீனாவுக்கு அப்புறம் இதைதான் இருக்கின்றது.
நான்காவது பார்த்தால் நியூக்ளியர் பவர், அணுசக்தி உள்ள ஒரு பெரிய சக்தியாக இருக்கின்றது. இதையெல்லாம் எங்களுடைய சிறப்பு தன்மைகள் இருக்கின்றன. ஆறாவது பார்த்தால் இந்த நாட்டில் சொல்லப்படுகின்றது இரண்டாயிரத்தி இருபதில் உலகத்திலேயே இளைஞர் சமுதாயம் இங்கேதான் அகிதாம் அதிகமாக இருக்கும். அறுபது சதவிகிதம் இளைஞர்கள் இங்கே வாழப்போகின்றார்கள். இளைஞர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய சக்தி. அவர்களுக்கு ஒரு திசை இல்லை என்பது சொன்னால் அழிவுதான் இந்த உலகத்திற்கு. அதற்கு என்ன புரோகிராம் எங்களிடம் இருக்கின்றது? இதையெல்லாம் கொண்டுதான் எங்கள் அறிஞர் பெருமக்கள் அவருடைய கருத்துக்கள் இங்கே வைப்பார்கள். கவனியமாக கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் கடைசியில் அதை தொகுத்து தான் இன்ஷா அல்லாஹ் வழங்கப் போகின்றேன். இப்போது அடுத்த நிகழ்ச்சி, அடுத்த அறிஞர் இங்கு வந்து பேசப் போகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி ஜனாப் முகமது யூசுப் சாப் அவர்களே. இந்த நாம் கனவு காணும் இந்தியாவினுடைய முதலாவதாக கருத்துரை வழங்குவதற்காக President for Movement for Peace and ஜஸ்டிஸினுடைய president ஜனாப் அப்துல் அஜீஸ் சாப் அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. मोहतरम अमीर जमात इस्लामी हिंद, मोहतरम सेक्रेटरी जनरल जनाब नुसरत अली साहब, डाइस पर बैठे हुए जिम्मेदार लोगों, मेरी माँ और बहनों और बेटियों, आज के सिंपोजियम का उन्वान रखा गया है मेरे ख्वाबों का हिंदुस्तान, A dream which have dreamt about the future of this country, India. हाँ, हमारे ख्वाबों का हिंदुस्तान। इस हिंदुस्तान के लिए मोहम्मद अली जौहर ने, शौकत अली ने और महात्मा गांधी ने, जवाहरलाल नेहरू ने एक ख्वाब देखा था। ये ख्वाब, but unfortunately this cannot be translated into a practical shape. ये बदकिस्मती है, ये ख्वाब शर्मिंदा ताबीर नहीं हुआ। और आज आप देखते हैं कि मुल्क के अंदर इकोनॉमिक क्राइसिस है, पॉलिटिकल क्राइसिस है, सोशल क्राइसिस है, मुल्क में अखलाकी बहरान है। और फिर आप देखते हैं कि ये बहरान, ये क्राइसिस आबादियों के अंदर फैल गया है और हमारे मुल्क के गोशे गोशे के अंदर ये क्राइसिस फैल चुका है। और ये सही है, हजरत इमाम गजाली रहमतुल्लाह अलैह ने कहा था कि अगर आबादियों के अंदर अम्र बिल मारूफ और नही अनिल मुनकर का काम रुक गया तो बस्तियां वीरान हो जाएंगे, शहर तबाह हो जाएंगे, बेचैनी आम हो जाएगी। और इमाम खरतबी रहमतुल्लाह अलैह ने कहा था कि अगर आप ये काम नहीं करेंगे तो आपसे ये मनसब छीन लिया जाए, खैर उम्मत का मनसब छीन लिया जाए। दोस्तों, आज देश के अंदर कितनी बड़ी जरूरत आपकी, आप आपके लिए डिमांड है।